கேட்கணும், நீ சொல்லணும்.
யார் பதில் சொல்லணும்? கேளுங்க.
டேய் டேய், என்ன பார்த்து பேசுறா?
தார கோர மோர டேய் போட உள்ள, போட உள்ள.
டேய் டேய்,
எவ்வளவு அழகா உட்காந்து நாடகம் பாக்குறாங்க. தார கோர மோர சொல்றா.
டேய், நீ என்ன பார்த்து பேசுறா?
இந்த பாதாள கோட்டையிலே மாயாசூரன் மாயாசூரன் என்று பெயர் கொண்டு சிறப்பான ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கிறேன்.
பாதாள கோட்டை மாயாசூரன் சபா சரி, ஒரு முறை கிடையாது.
முறையிட்டு பார்த்தாலும் குறையில்லாமல் ஆட்சி செய்கிறேன். இருந்தாலும் நான் யார், எப்பேற்பட்டவர், என்னுடைய ரகசியம் பிறப்பின் ரகசியம் உனக்கு தெரியுமாடா?
யாருக்காக? உங்க அம்மாவை தான் கேட்கணும்.
உண்மைதான்டா.
நீ யாரு எங்க போனு?
ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது தன்னுடைய தாய்க்கு தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது.
பின்ன பின்ன
அப்படி இருக்க என்னுடைய பிறப்பின் ரகசியத்தை உன்னிடத்திலே உரைக்கின்றேன் கேள்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஓ
ஒரு நேரத்திலே நீரில் மூழ்கி வண்ணமாக பத்து பிரஜாபதியை படைத்த பிரமதேவர் பத்து பிரஜாபதியிலே இடது கால் பெருவிரல இருந்து தட்சா பூபதி தோன்றினார்.
பத்து. சரி, தட்ச பூபதி.
ஆமாம், தட்சன் வாழ்வதற்காக ஒரு நகர் ஒன்று ஏற்படுத்தினார்.
சரி, என்ன நகர்?
அந்த நகருக்கு தட்சமாபுரி என்று பெயர் சூட்டினார்.
லட்சுமாபுரி கோட்டை.
தட்சமாபுரி என்று பெயர் சூட்டி சிறப்பாட்சி செய்து வந்து இருந்தாலும் ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று பிரசூதி என்ற பெண்ணை பார்த்து எனக்கு தட்சபூபதிக்கு திருமணத்தை செய்து வைத்தார்கள்.
சரி,
தட்சபூபதியோ பிரசூதியோ இருவர் ஒன்று சேர்ந்தார். ஒன்று சேர்ந்து இரண்டாயிரம் குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள்.
எத்தனையா?
இரண்டாயிரம்.
ரெண்டாயிரம் கொஞ்சம்.
ஆமாண்டா.
அடப்பாயுங்க, எங்க ஆத்தாக்காரி நாலு புள்ள பத்து முடியாது, ரெண்டாயிரம் கொஞ்சம்.
என்னடா? ஏய்
என்ன சாப்பிட்டு சாப்பிட்டு மெரி மெரி மெரிச்சிருப்பானா?
யார்?
ரெண்டாயிரம் குழந்தை மிஷின் என்ன வச்சிருப்பானோ?
ஏய், ஏனென்றால் அந்த காலத்திலே மக்களுடைய தொகை கம்மி.
சரி
மனிதன் உடம்பில இருந்து உறுப்பில இருந்து எங்கு வந்தாலும் குழந்தை தோன்றும்.
சரிங்க.
ஆகையால் இரண்டாயிரம் குழந்தை பிறந்தது.
ம்
பிறந்தவர்கள் மிக சிறப்பாக வளர்ந்தார்கள்.
ஆ
வளர்ந்த குழந்தையை தேவலோகத்தில் நாம் ஆட்சி செய்கிறோம், இம்மக்கள் அனைவரையும் பூலோகம் அனுப்பி வைக்க வேண்டும் என்று பூலோகம் அனுப்பி வைத்தார்.
ஆமா, சரி.
இதை பார்த்தா நாரதர் பூலோகம் சென்றால் தேவலோக கதி என்னாகும்?
ஆ ஆமா,
ஆகையால் இவர்களுக்கு கலகத்தை உண்டு பண்ண செய்து அவர் போகின்ற வழியில மடக்கி அவர் அந்த இரண்டாயிரம் பிள்ளைகளை கைலாயம் அனுப்பி வைத்து விட்டார்.
கைலாயம்.
ஆமா, கைலாயத்திலே சிவபெருமானுக்கு தொண்டு புரிந்து வந்து கொண்டிருக்கின்றார்களே அவர்கள் எல்லாம் தட்சபூபதி மகன்கள்.
சரி. ஆ ஆ சரிதாங்க. ஓ ரெண்டு பேரும்.
மீண்டும் இருவர் ஒன்று சேர்ந்தார். ஆயிரம் குழந்தை பெற்றெடுத்தார்.
ஆ
இந்த ஆயிரம் குழந்தையாவது அனுப்ப வேண்டும் என்று அனுப்பி வைத்தார்.
சரி.
இதையும் பார்த்தா நாரதர் போகின்ற வழியிலே குறுக்கே சென்றவர்களை மடக்கி அவர்களுக்கு கலகத்தை உண்டு பண்ண செய்து அந்த ஆயிரம் பிள்ளையோ வைகுந்தம் அனுப்பி வைத்து விட்டார்.
ஆ ஆ வைகுந்தம்.
வைகுந்தத்திலே வாசுதேவனுக்கு தொண்டு புரிந்து வந்து கொண்டிருப்பவரே தட்சாபூபதி மகன்கள்.
ஆ சரிதாங்க.
உடனே தட்சனுக்கு கோபம் பிறந்து, அடே நாரதா, என்ன ஆணவம் இருந்தால் என்னுடைய மக்களை கலகத்தை உண்டு பண்ண செய்து கைலாயமும் வைகுந்தமும் எப்போது நீ அனுப்பி வைத்தாயோ ஒரு நாளைக்கு ஓர் கலகம் செய்யாவிடில் உன்னுடைய சிரம் ஆயிரம் சுக்கராக வெடிக்க கடவுள் என்று நாரத மகாமுனிவருக்கு தட்ச பூபதி சாபத்தை கொடுத்தார்.
என்ன? ஆ ஆ
அன்றிலிருந்து இன்று வரை நாரத முனிவரே கலகத்தை உண்டு வர செய்து வந்து கொண்டே இருக்கின்றான்.
உண்மை. ஓ
அது மட்டும்தானா? மீண்டும் இருவரும் ஒன்று சேர்ந்தார்.
சரி.
ஒன்று சேர்ந்து அறுபது பெண் குழந்தை பெற்றெடுத்தார்கள்.
அறுபது பெண் குழந்தைகள்.
ஆமா, அறுபது குழந்தையோ மிக சிறப்பாக வளர்ந்தார்கள்.
சரி.
வளர்ந்த பிள்ளைகள் தக்க பருவம் அடைந்து விட்டார்கள், திருமண வயது அடைந்து விட்டார்கள்.
சரி. ஆமா.
இம்மக்களை திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
ஆமா.
யார் யாருக்கு பெண்ணு கொடுப்பது என்று தட்ச பூபதி ஆலோசனை செய்தார்.
சொன்னாங்க.
அந்த ஆலோசனை செய்ததில் முடிவாக கடைசியாக என்ன தெரியுமா?
என்ன?
காசிப மகமுனிவருக்கு பதிமூன்று பெண்ணு கொடுத்தார்.
பதிமூணு பெண்கள்,
யமதர்மனுக்கு பத்து பெண்ணு கொடுத்தார்.
பத்து.
விண்ணிலே தவிந்து வருகின்றானே சந்திரன், அந்த சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பெண்ணு கொடுத்தார்.
சரிங்க.
தாட்சாயணியை சிவபெருமான் கவர்ந்து சென்று விட்டார்.
பிறகு
மிகுதியாக இருப்பவர் அரண்மனையில் ஏகமாக வாழ்க்கையில வாழ்ந்து வந்தார்கள்.
சரிங்க.
அப்படி வாழ்கின்ற நேரத்தில் காசிப மகமுனிவருக்கு அதிக்கு இருந்தவர்கள் தேவர்கள், தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், திதிக்கு இருந்தவர்கள் அரக்கர்கள், அறுபத்தி ஆறு கோடி மக்கள், முப்பத்தி மூணு கோடி தேவர்களோ அறுபத்தி ஆறு கோடி மக்களை பார்த்தால் பயந்து கொண்டுதான் இருக்க வேண்டும்.
சபா சபா உண்மை. அரக்கர்கள், கோடி ஆசிர மக்கள். ஓ
அப்படி இருக்க படிக்கிறாரா?
ஆ.
அந்த பாம்பை எழுதி படுகுவார், படுகொண்டு வந்தது அதிர்வார், படுகிறாரா?
என்னடா
ஓ பயந்துடா.
அவனா தூக்கி போட்ட? அவன் தான் தூக்கி போட்டாரு. நானா தூக்கி போட்டேன்?
ஏய், அவன் பாத்தியா விஜய் டிவில பாட்டு பாடுற மாதிரி இருக்கிறான் பாரு.
ஏ புதிடே எப்படா இதெல்லாம் வந்த
அவன் தான் பாடுறான். அவன் தான் சொல்லிங்கிறான், உன் மூஞ்ச பார்த்தா பூனை பிடிக்கிற மாதிரி இருக்குதான். நான் சொல்ல, அவன் தான் நானும் சொன்னேன்.
நீதான் சார், அதான் இவன் தான் சார்.
குடிங்க.
இருந்தாலும் நான் வந்து வெகு நேரமாகிறது.
யாரை பார்க்கணும்?
என்னுடைய தம்பி
மாயாசூரனுக்கு தம்பியாக அனலாசூரன் என்று ஒரு குகைக்குள்ளே இரண்டு சிங்கமாக வாழ்ந்து வருகின்றோம். அப்படி இருக்க எங்களுக்கு நிகர் இந்த உலகத்துல யாருமே கிடையவே கிடையாது. ஜெய்!
பயிலியே இன்பம் தாராயோ.
என்னை போல ஒரு ஆடவன் நீயோ கண்ணால் கண்டதுண்டோ, என்னை போல ஒரு ஆடவன் நீயோ கண்ணால் கண்டதுண்டோ, மனது இறங்கி வாராயோ தொல்லை ஆசை தாராயோ, பருவமுதே பருவமுதே இன்பம் தாராயோ.
ராஜா நீ வாராயோ பருவம் இது இன்பம் தாராயோ.
டேய்
ஏய்,
ஏய் பாத்தியா, இப்பதான் மாடு சனிக்கு வருது.
எங்க வந்து சனிக்கா?
ஆமா ஆமா.
ஏய் ஏய் ஓ
ஓ
ஏய் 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 ஏய்
அருடா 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 அருடா. வா ஆளை பாடுற நல்லா நாகூர் கட்டா மாட்டோம்.
ஓ
யாரா மிச்ச முறை வச்ச?
உக்காருங்க ஐயா, உக்காருங்க, நீங்க உக்காருங்க. ஏன்
ஏய்
ஏய்
இவ்வளவு கோவமா உக்காருங்க? சத்தம் கொஞ்சம் பண்ணா
யாருக்கு?
சொல்லுங்க.
டேய், இது என்ன சபை?
ஏய், மக்கள் சபை.
மக்கள் சபை
மக்கள் சபை.
ஆமா.
இந்த மக்கள் சபையிலே எனக்கு மனிதர் வரக்கூடியவன் என்னடா காலதாமதம்?
ஏய் ஏய், நானே வரல, உன்னை யார் வர சொன்ன?
ஆடான்றான்.
போடு போடு போடு.
நான் காலை போட்டாரு.
நாலு வந்து சாவ போற, போடு போடு. நாலு வந்து சாவ போறது, நீ மொத்தம் வாங்கித்தான் நீ சாவ போற.
நீ எப்படி சாவ? நீ எப்படி சாவ?
ஆத்தன்னா உனக்கு ஆக மாட்டேங்குது.
அப்படி
ஏய்,
வா இப்படி சூத்தி இப்படி சொல்லுங்க.
என்னடா காலதாமதம்? டேய்,
காலை கேக்குறியா?
ஆமாம், கேட்டுங்க.
என் பொண்டாட்டி வர்றா தார, அவ போட்டா சோற,
என்ன
உனக்கு என்னாச்சு?
அதுல ஊத்துனா மோர, சாப்பிட்டு கட்டின ஏற, என்னன்னு பக்கம் பார்த்தா கோர, என்னன்னு பக்கம் பார்த்தா மோர, நடுவு சண்டை விட்ட மாதிரி ஏற, புடிச்சி மாற, அது உன்னாண்டி அப்படி நான் கூற.
அப்படியா? ஆ, அங்கனாச்சு எப்படி? ஆ, விளக்கமா வந்துட்டா சொல்லத்து.
நாலு வை, நல்லா வை, நல்லா வை, நல்லா வை, நல்லா வை, நல்லா வை, நல்லா. ஏய் ஏய் ஏய், என்ன கசிமாலா என்ன கேட்டாரு அவரு?
கால
என்னடா ஒரு கால தமிழ் ஒரு கதை ஒண்ணு சொல்றான்னா தார கோர மோர நிக்கிற ஆளை பாறான். நல்லா இந்திக்கார பானிபூரி விக்கல.
பாய் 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 பாய்.
போடா உள்ள.
டேய், உன்னதான்டா.
என்னடா கேக்குறாங்க?
டேய், என்ன பார்த்து பேசுறா?
தார கோர மோர.
ஏய்,
கவனிக்கல கவனிக்கல கவனிக்கல.
ஓ, உனக்குதான்.
உக்காருங்க, உக்காரு, கவனிக்கலங்க. உக்காருங்க, உக்காரு, கேளுங்க, உக்காருங்க.
ஏய், உனக்கு என்ன கால தாமதம்?
வா
என்னடா கூப்பிட்டீங்களா? என்ன
உன்னை எவன்டா கூப்பிட்டான்? வராம.
எவன் கூப்பிட்டான்? போ.
ஏய் போடா போடா, ஏய் ஏய் போடா போடா.
உட்காந்தாடிக்கா.
ஏய் போடா.
விட்டு போடு.
சனி முச்சுவனே ஆளை பாரு, நல்லா இந்திக்காரன் சட்டுறீங்க செய்யல. போடா உள்ள. கதை ஒன்று சொல்றானா? உக்காருங்க, நீங்க கேளுங்க ஐயா.
டேய், உனக்கு என்ன கால தாமதம்?
ஓ யாரு கேட்கணும், யாரு பதில் சொல்லணும், கேளுங்க.
நான் கேட்கணும், நீ சொல்லணும். டேய் டேய், என்ன பார்த்து பேசுறா?
தார கோர மோர. ஏய் போட உள்ள, போட உள்ள.
டேய் டேய்
எவ்வளவு அழகா உட்காந்து நாடகம் பாக்குறாங்க. தார கோர மோர சொல்றா.
டேய், நீ என்ன பார்த்து பேசுறா?
யார் சொல்றேன்?
ஐயோ, அங்க சொல்லுங்க. நானு உங்க சொல்லுங்க.
அப்படி சொல்ல வேண்டியதானே?
உக்காருங்க, நீங்க உட்காருங்க. நீங்க ஏன் கோயில் பிடிக்கிறீங்க? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
ஏய் அப்படி
நீங்க கேளுங்க ஐயா. ஓ, யாரு கேட்கணும், யாரு பதில் சொல்லணும்?
ஏய், உனக்கு என்ன கால தாமதம்? நான் கேட்கணும், நீ சொல்லணும்.
கேளுங்க.
டேய் டேய் டேய், என்ன பார்த்து பேசுறா?
தார கோர மோர மாவனை வெளியே வர போயிட்டு வெளியே வரையும் தனி முச்சு சொல்லுங்க.
டேய், எங்க பார்த்து பேசுறா? டேய், உனக்கு என்ன கால தாமதம்?
நீங்க யாரு கேட்கணும், யாரு பதில் சொல்லணும்?
நான் கேட்கணும், நீ சொல்லணும்.
கேளுங்க. நீங்க
ஆடாங்க, இப்படியே கேட்டா எப்ப முடிக்கிட்ட?
உக்காரு உக்காருங்க. நீங்க வீட்டுல எனக்கு என் பொண்டாட்டி சரியான சண்டை.
ஏண்டா பாரு, எதனால் சண்டை?
ஓ, என்ன சண்டை?
ஏன்?
ஒரு தோசையால வந்த சண்டை தான் இவ்வளவு தூரம் வந்துக்கிறேன் நான்.
டேய், எப்படி?
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, என் பொண்டாட்டி மாதிரி யாருமே குடும்பம் பண்ண முடியாது.
என்னடா சொல்ற?
சிக்கன் நான் சிக்கன் அவ கத்தா கத்து மூணுமே சிக்கனத்தை சாமாத்தியக்கார பொண்டாட்டி யாரு ஏன் பொண்டாட்டி வீட்டுக்கார தோசை கேட்கறாரு, நம்மளும் ஆசையா சுட்டு போற சொல்லிட்டு மூணு மரக்க அரிசி ஒரு வச்சு மூணே மூணு தோசை.
எப்படி? உன் மனைவி அப்படியா? ஏ, என்ன பண்ணா? டேய், ஐயோ, மூணு தோசை, மூணு மதுகாலியா?
சாமாத்தியக்கார பொண்டாட்டி உட்காரு. நீயே ஷாக்கா இருப்ப, நான் எவ்வளவு ஷாக்கா இருப்பேன்.
ஏய் ஏய், அவ்வளோ சாமர்த்தியம் எப்படியா?
என்னென்ன பின்ன ஆ மூணு மரக்க அரிசி ஒரு வச்சு மூணே மூணு தோசை பாரு.
ஆ,
தோசை தூக்கி பார்த்தா அண்ணாடுங்கிற மூஞ்சி என்னன்னு தெரியும்.
அவ்வளோ நைஸா?
அவ்வளவு நைஸான தோசை.
ஆ,
தோசை சுட்டால தோசை யாருக்கு அதிகமா வைக்கணும்?
ஏண்டா உனக்கு தான் அதிகமா வைக்கணும்.
ஓ,
உனக்கு ஆ, ஏன்?
அவ தட்டுல ரெண்டு தோசை வைக்கிறான், என் தட்டுல ஒரு தோசை வைக்கிறான். வர ராஸ்கோல், நான் ஊர் ஊரா போய் கத்திட்டு வரேன், எத்த அந்த கொட்டை எனக்கு ஒரு தோசை வைக்கிற, நீ வீட்டுல உட்காந்துக்கிற, உனக்கு ரெண்டு தோசையா அப்படின்னு நான் கேக்குறேன்.
ஏய், ஆ, ஆமா, ஆ, கேட்டேன்.
அதுக்கு அவன் என்னன்றான், எனக்கு தான் ரெண்டு தோசை, உனக்கு தான் ஒரு தோசை அவ சொல்றான்.
என்ன சொன்னான்? ஆ, சும்மா விட்டேனே.
ரெண்டு பேரும் சரியான சண்டை.
எப்படி?
கருந்தூள் செந்தூள் பறக்குது.
அப்படியா?
தோசை யாரும் சாப்பிட தேவையில்ல.
ஆ, என்ன போட்டி?
உனக்கு எனக்கு ஒரு போட்டி. என்ன என்ன போட்டின்னு கேட்டான்.
ஆ, ஆடா, இது வரைக்கும் கது சாத்துதா கிடையாது, பாயப்படுதா இல்லையா?
கது சாத்து பாய போடுன்னு. உக்கார். நீ ஏன் தப்பா நினைக்கிற?
பின்னா
தப்பா நினைச்சா அந்த வார்த்தை தப்பு.
எப்படி?
தப்பா நினைக்கிற அந்த வார்த்தை தப்பே கிடையாது.
ஆமாண்டா.
கதவு சாத்து பாய போடு ஏன் சொன்னேன்?
ஏன்
யார் வந்து கூப்பிட்டாலும் ஊங்கொட்ட கூடாது.
அப்படி?
அப்படி ஊங்கொட்டல் ஒரு தோசை, ஊங்கொட்டாதுன்னு ரெண்டு தோசை சொன்ன உடனே ஏன் பொண்ணு போட்டில ஒத்துக்கணும்.
ஒண்ணு, ரெண்டு, அப்படியா?
கதவு சாத்தி பாய பொண்ணு பத்துக்கணும்.
என்னாச்சு?
இதுமா இந்த மூணு தோசைக்கு மூணு நைட் ஆகி போச்சு. எப்பா
டேய், யாருமே உங்க வீட்டுல
நானும் உங்க பாடல, அவளும் உங்க பாடல.
என்னடாச்சு?
நான் உங்க நான் பாத்துக்கிறேன், அவங்க நான் பாத்துக்கிறேன்.
ஆ,
ஊரு மக்கள் எல்லாம் என் வீட்டாண்ட ஒண்ணு கூடி போச்சு.
ஏண்டா பாவே?
இவன் ஏற்கனவே குடிக்காரன், அந்த பொண்ணு வாயில அந்த பொண்ணு, அந்த பொண்ணு அடிச்சு சாவ வச்சு இப்ப இவன் செத்துட்டான் போல இருக்குது அப்படின்னு ஊரு மக்களா குத்து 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 பாத்துக்கிறானுங்க.
ஆமா. ஆ, ஐயோ, உன் வீட்டாண்ட என்ன சொன்னா?
அதுல ஒருத்தர சொல்றான், இனிமே பார்த்தா வேலைக்கு ஆகாது, பாடி நான் தச்சுட்டோம், கெட்ட பேர் திட்டுறா வாசக்காரன்.
ஆவாது. டேய், சும்மா விட்டியானு எப்படியா?
ஓ, எனக்கு வந்து பாரு கோவம். ஏய் யாராவா ஒருத்த செவுல் நாய் வர முடியும்.
டேய் ஏய்,
அந்த வருஷம் தான் கப்பல் ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் நான் புதுசா வாசக்கார வச்சுக்கிறேன், எவனை இடிக்கு பண்ண அப்படி ஏன் வந்து கேட்கலான்னு பாக்குறேன்.
டேய், கேட்க வேண்டித்தானே.
தோசை ஒன்னா போடும் பழகுது.
ஆடா பாவி.
எனக்கு ஞாபகம் இல்ல, தோசை மேல ஞாபகம்.
என்னாச்சு? அப்படியா?
வாசக இச்சானுங்க, எங்க ரெண்டு பேரும் வாண்டில போட்டானுங்க.
ஆ அப்படி
ஜனம் மொத்தம் குவ மொதல் கத்துது.
தைல முதன் கத்துறியா?
மார்கழி மாசம் தலையில தண்ணி ஜில்லுன்னு ஊத்துறானுங்க.
சும்மா விட்டியா?
நான் அப்படி சொல்றேன், நான் அடப்பாங்க தண்ணி ஜில்லுன்னு ஊத்தாது உடம்பு கட்டுப்படும், கொஞ்சம் சுட வச்சு ஊத்துங்களா சொல்லான்னு பாக்குறேன்.
சொல்ல வேண்டித்தானே? ஆ டேய் சொல்ல வேண்டித்தானே?
தோசை ஒன்னா போடும் பழக்குது.
ஐயோ
சுருக்காடு தூங்கி பண்ணாங்க, கட்டை அடக்கினாங்க, கட்டை மேல ரெண்டு பேர் வச்சிட்டாங்க.
ஆ என்னாச்சு? ஆ யாரு?
சுருக்காடு யாரா இருக்குது? வெட்டியான், தள்ளாரி, கிராமத்தாரு, இவங்க மூணு பேர் தான் சுருக்காடு இருக்கிறாங்க. மீதி பேரெல்லாம் வீட்டுக்கு வச்சு சேர்ந்தாங்க.
மிச்ச பேர்லாம் அப்படியா?
என் பொண்டாட்டி தலைமோட போறாங்க கொல்லி வைக்கும்.
என்னடா ஆச்சு?
அட போங்க, அங்கதான் பாக்கணுமே.
ஏண்டா?
என் பொண்டாட்டி விட கூந்தல் நான் நீட்டுன்ற
டேய் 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 ஆனா பாரு, உன் மனைவி கூந்தலே ஒரு அஞ்சடி நீளம் இருக்குமா?
அஞ்சு அடி உன் பொண்டாட்டி வச்சிருப்பாயா? ஓ பத்து அடி உங்க ஆயா வச்சிருப்பான், உங்க அக்கா வச்சிருப்பான், உங்க அம்மா வச்சிருப்பான்.
டேய் அப்ப அது பத்து அடி நீளம், ஒரு பாஞ்சு அடி நீளம், இருபது அடி நீளம். அப்ப எவ்வளவு தாங்க இது?
ஐயா கேக்குறேன், என் பொண்டாட்டி சும்மா கூந்தல தட்டி விட்டால போதும், இந்த காதை விட்டு கீழே இறங்காது.
ஏன் தரலாம்? இன்னைக்கு எங்க அம்மா என் பொண்டாட்டி எல்லாரும் கூப்பிட்டு வந்த என்ன ஸ்டைல் தெரியுமா? உன் மனைவி கூந்தலே எப்படி இருக்குது?
அங்க ஒண்ணுமே இருக்காது. அதை சீவி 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 கொண்ட போட்டாலும்னா வெங்காயம் பெருசு இருக்கும்.
ஹோட்டல்லாம் ஆனா பாரு, வெளியே வந்து சொல்றப்ப அது
அதுக்கு அந்த தெருவே ஒரு கல கலக்கம் ஆகும்.
அவ்வளவு ஸ்டைலு.
பெண்ண பெண்ண தலைமோட வச்சாங்களை கொல்லி, இவளுக்கு கொல்லி வச்சு சூடு தாங்கல பழக்குது.
என்ன என்னாச்சு? ஆ அப்படியா?
ஐயோ ஏன்டா பக்கத்துல நான் பத்துதுன்ன நான் கம்னு கூடாதா?
நீ என்ன பண்ண? ஏன்?
அடியே உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டு என்ன?
ஏ உனக்கு ஒண்ணு.
எப்படியா உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டு என்ன?
என்னாச்சு?
சுருக்கல யாரகித்த வெட்டி ஆத்தல்ல அரு கிராமத்தாரு உங்க மூணு பேர் தான் சுருக்க எடுக்கிறாங்க.
மூணு பேரு. ஆமா.
இவங்க நினைச்சுக்கிறாங்க, அடே அடே போனே நம்ம தான் ஒண்ணு ரெண்டு கணக்கு போடுது அப்படின்னு அவங்க வாடா, அவங்க போய் நாங்க வாடா.
என்ன பண்ணாங்க? கணக்கு போடுது. ஓட நீங்க ஓட பார்த்தா
ஓடி வீட்டுல பார்த்தா மூணு தோசை நாய் துண்டு வெளி வருது.
நாய துண்டுக்கு அப்புறம் இவ்வளவு சண்டை போடுங்க, போட்டி போட்டுங்க.
என்ன வண்டி வண்டி வந்து நின்னுச்சே இல்லையா, அங்க சாப்பாடு ரெடியாக இருக்குன்னு சொன்னாங்க.
ஐயோ சொல்ற பத்தியா? ம்
அங்க மெத்த வீட்டுல போனா தலைவாயில போட்டாங்க, அருமையான சாப்பாடை கொடுத்தாங்க.
என்ன அதுக்கு?
சாப்பிட்டு வந்து கொட்டா பையில பார்த்தா மொத்த கனவு பழகுது. ஓ
டேய் இது வந்து கதையா சொல்றேன், நியாயமாவது?
நான் தான் சொல்லிங்க கிடக்குறேன், நீ கேட்டு கிடக்குற பொண்ணாக சொன்ன பையன். விடுங்க விடுங்க விடுங்க.
இந்த பாதாள கோட்டை ஆளக்கூடிய மாயாசுரனுடைய தம்பி அனலாசுரன் டேய் ஒரு குகைக்குள்ளே இரண்டு சிங்கமாக வாழ்ந்து வருகின்றான்.
பாதாள கோட்டை சாபா. ஆமா. அடாடாடாடாடா, பிறந்தா இப்படித்தான் பிறக்கணும், வாழ்ந்தா இப்படித்தான் வாழணும்.
எப்படி? சபாஷ், அதேதான்.
இந்நாட்டினவன் இந்நாட்டு தலைவன், நினைத்ததை முடிப்பவன், நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு முறையிட்டு பார்த்தாலும் குறைந்த கிடையாதுங்க.
ஆமாண்டா. ம் அப்படிதான். சபாஷ்,
உலகத்துக்கே கண் கண்ட கடவுள் யார் கட்டினா மாயாசுரன் தம்பி அல்லாசுரன்.
ஆமாண்டா.
உங்க வீரம் என்ன, உங்க வேகம் என்ன, உங்க திறமை என்ன?
பெருமை சொல்லு. அப்படி நானே.
வாயு புள்ளி சீரம் காலை மஞ்சுக்கொடை வாலிபன் சகலகல வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன் சூத்து ஓட்டி பேரன்.
ஆமா ஆமாண்டா, அதேதான். சபாஷ். ம் யார்
சிறுவதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, துள்ளி துள்ளி ஓடுவதிலே மான் குட்டி, பால் குடிப்பதிலே பசுக்கன்று குட்டி, துண்ணுவதிலே மொத்த பண்ணி குட்டி.
அதேதான். நானே தாண்டா. யார போய் பண்ணுவீங்க?
ஒரு பண்ணி பத்து குட்டி போடுது, ஒன்பது குட்டி சேர்த்து போகுது, ஒரு குட்டி அந்த மொத்த பால் குடிச்சு எப்படி இருக்கா?
ஆமா, செத்து போவோம். டேய் நல்லா கோழி கோழி இருக்கும்.
கொழு கொழு கொழு.
பண்ணி.
ஏய் யார பார்க்கணும்?
அண்ணங்களை பார்க்க வேண்டாம்.
புறப்படு.